ஸோ இந்த ஆறாம் அதிகாரத்துல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, உங்களுடைய பொக்கிஷம் உங்களுடைய ஜெபத்தில் தெரிகிறது. Your prayer. ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, இந்த சத்தியத்தை சொல்லும் பொழுது முதல் வசனத்திலிருந்து ஆரம்பித்து விடுகிறார். அவங்களுடைய பொக்கிஷம் என்னவா இருக்கு அப்படின்னா, மனுஷர்களுக்காக எதையும் செய்யக்கூடியவர்களா இருக்கிறார்கள், மனித அபிப்பிராயத்தை தேடக்கூடியவர்களா இருக்கிறார்கள். அதை தான் முதல் வசனத்திலிருந்து ஆரம்பிக்கிறார். அதை சொல்லிட்டு தான் கடைசியில உங்கள் பொக்கிஷம் எங்கேயோ அங்கே இருதயம் இருக்கும். நாம எவ்வளவுதான் சொன்னாலும் உங்களுடைய இருதயத்துல அல்லது உங்களுடைய நோக்கம் மனிதனுடைய அபிப்பிராயத்தை பெறுகிறதா இருந்தால் ஆட்டோமேட்டிக்கா இதெல்லாம் உங்க வாழ்க்கையில வந்துடும். என்ன வந்துடும்? பிரேயர் முதற்கொண்டு நாம தேவனுக்காக செய்ய மாட்டோம், மனுஷனுக்காக செய்து கொண்டிருப்போம். அதெல்லாம் முதல் வசனத்திலிருந்து எடுத்துக்கொண்டு வருகிறார். பாருங்க, ரெண்டாவது வசனத்துல நீ மனுஷரால் புகழப்படுவதற்கு. அடுத்து பாருங்க அஞ்சாவது வசனம், ஜெபம் பண்ணும்போது மாயக்காரனா இருக்க வேண்டாம், மனுஷர் காணும்படியாக. இதுதான் அவர்களுடைய பொக்கிஷம். கடைசியில உங்களுடைய ஜெபம் உங்களுடைய பொக்கிஷம் எங்கே இருக்கிறது என்பதை காண்பிக்கிறது. நம்மளுடைய ஜெபம் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. யாரு தனிப்பட்ட முறையில என்ன ஜெபிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியும். அந்த ஜெபத்துல என்ன இருக்குன்னு தெரியும். எனக்கு தெரிந்த சிலர் இந்த காலகட்டத்துல தங்களுடைய ஜெபத்தை எப்படி வைத்திருக்கிறார்கள்னு சொன்னா, வீட்டில் இருக்கிற பொருள்களுக்காக, ஃப்ரிட்ஜில் இருந்து வாஷிங் மிஷின்ல இருந்து மிக்சியில இருந்து என்னென்னலாம் அவங்க வீட்டில் இருக்கோ இல்லையோ அதுதான் பிரேயர். ஆண்டவருடைய பிரேயரை நான் வாசித்து பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சில சபையில இந்த பிரேயரை வந்து மனப்பாடம் பண்ணி ஒரு சடங்கு மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா உண்மையில இந்த பிரேயர் நாம மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறதற்காக சொல்லப்படவில்லை. இந்த ஜெபம் எதற்காக சொல்லப்பட்டிருக்குன்னா, நம்மளுடைய பொக்கிஷத்தை கண்டுபிடிக்கிறதற்காக சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய இருதயத்தின் சிந்தனைகள் எதை நோக்கி இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். ஸோ அவர் ஜெபிக்க நமக்கு கற்றுத்தருகிறார். இந்த ஜெபம் உண்மையிலே நம்மளுடைய வாழ்க்கையினுடைய இருதய நோக்கத்தை வெளிப்படுத்தக்கூடியதா இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் அவர் என்ன சொல்றாருன்னு பாருங்களேன். கிறிஸ்தவர்களுடைய ஜெபத்தின் மூலமாக அவங்கள நாம கண்டுபிடிக்க முடியும். ஃபர்ஸ்ட் அவர் என்ன சொல்றாரு, ஆறாவது வசனத்துல வாசிங்க.
நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார்.
ம்
அன்றியும் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை அலப்பாதேயுங்கள். அவர்கள் அதிக வசனிப்பினால் தங்கள் ஜெபம் கேட்கப்படும் என்று நினைக்கிறார்கள்.
சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் ஒரு முக்கியமான வார்த்தையை சொல்லி விடுகிறார். நீங்கள் எப்படி ஜெபிக்க கூடாது, எப்படி ஜெபிக்க கூடாது என்று கேட்டால் மனுஷங்களுக்காக ஜெபிக்க கூடாது. நம்பர் டூ, உங்களுக்கும் தேவனுக்கும் தெரிய ஜெபியுங்கள். ஜெபம் யாரை நோக்கி பண்ணப்பட வேண்டும்? பிதாவை நோக்கி ஜெபம் ஏறெடுக்கப்பட வேண்டும். நாம் இன்றைக்கு என்ன செய்கிறோம்? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிதாவை நோக்கி ஜெபிக்கிறோம். அடுத்து இன்னொரு வார்த்தையும் சொல்லுகிறார், அஞ்ஞானிகளைப் போல, கர்த்தரை அறியாத ஜனங்களைப் போல.
நீங்க வீண் வார்த்தைகளினாலே, நம்ம அடிக்கடி சொல்ற மாதிரி ஸ்தோத்திரத்தையே விடாம என்ன பண்றது சொல்றது, ஏன் சொல்றேன் எதுக்கு சொல்றேன்னு எதுவுமே தெரியாது, அப்படியே முணங்கிக்கிட்டே இருக்கிறது. அல்லது ஏதாவது ஒரு கருப்பொருளை பிடிச்சிக்கிட்டு கார் வேணும்னா காரு காரு காருன்னு கத்திக்கிட்டே இருக்கிறது. இந்த மாதிரி வீண் வார்த்தைகளால என்ன செய்யாதீங்க, அளப்பாதிருங்கள். எட்டாவது வசனம், அவர்களைப் போல நீங்கள் செய்யாதிருங்கள், உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்கிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறான்னு சொல்லிட்டு தான் ஜெபத்தை கற்றுக் கொடுக்கிறார். முன்னமே உங்களுக்கு என்ன தேவை என்று அறிந்திருக்கிறார். அப்புறம் எதுக்கு ஜெபிச்சுட்டு? நிறைய நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சுட்டோம். அது ஐக்கியம் பிரதர், அது தொடர்பு பிரதர், அவரோடு நாம் டெய்லி என்ன செய்யறோம், பேசுகிறோம் பிரதர், அதெல்லாம் கரெக்டு தான். ஆனா இந்த வசனத்துல அவர் என் தேவைகளை அறிந்திருக்கிறார் என்று சொல்லி அவர் ஆரம்பிக்கிறார். நல்லா தெரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு என்ன தேவை என்பதை அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, அறிந்திருக்கிறார். ஆகவே நான் எதற்காக ஜெபம் பண்ண வேண்டும் என்ற கேள்வி கேட்கும் பொழுது கீழே வர்ற ஜெபம் அதற்கான விடையை தருகிறது. எட்டாவது வசனத்துல கேள்வி இருக்கிறது, உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். இது எதை காண்பிக்குதுன்னா, தேவனுடைய சக்தியையும் வல்லமையையும் அவருடைய அனந்த ஞானத்தையும் நம்ம வாழ்க்கையில அவர் வைத்திருக்க கரிசனை, இது எல்லாவற்றையும் காண்பிக்கக்கூடியதாக இந்த வசனம் இருக்கிறது. சோ முதல்ல அவர் யாருன்னு புரிஞ்சுக்கிட்டு அப்புறமேல என்ன பண்ணுங்க, பிரேயர் பண்ணுங்க. இதுதான் இந்த வசனம் காண்பிக்கக்கூடிய ஒண்ணு. அவருக்கு எல்லாம் என்ன செய்யும் தெரியும். நான் செவன் சி பஸ்ஸை பிடித்து ஏறி வந்து இறங்கி இருக்கிறேன் தெரியுமா? நான் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டேன்னு உங்களுக்கு தெரியுமா? அவர் என்ன சொல்லிடுவாரு, தெரியாதுப்பா, நீ யாருன்னு எனக்கு தெரியாது, எதுவுமே எனக்கு தெரியாதுப்பா. என்ன ஆண்டவரே சொல்றீங்க? அப்ப எனக்கு எதுவுமே தெரியாதுங்கிற அடிப்படையில தானே நீ தெரியுமா என்ற வார்த்தையை பயன்படுத்துகிற. நம்மளுடைய வார்த்தையே நம்முடைய அறியாமையையும் மூட நம்பிக்கையையும் தேவனை குறித்து நாம் என்ன நம்பிக்கிட்டு இருக்கிறோங்கிறத காண்பிக்குது. நாம ஏதாவது ஒரு ஜெபம் ஜெபிக்கும் பொழுது நாம யாருக்கிட்ட ஜெபிக்கிறோங்கிறதுல கவனமா இருக்கணும். சாதாரணமா ஒரு அமைச்சர்கிட்ட ஒரு பிரதமர்கிட்ட போய் பேசும்போது கூட அவ்வளவு கவனமாக மனிதர்கள் இருக்கிறார்கள். அங்க போய் வள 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 வளன்னு பேசிக்கிட்டு இல்ல, ரத்தின சுருக்கமாக காரியங்களை அடுக்கி கொண்டிருக்கிறார்கள். அண்ட சராசரங்களையும் படைத்த தேவன் சகலத்தையும் அறிந்திருக்கிறார் என்ற உணர்வோடு ஜெபிக்கும் போது என்னுடைய ஜெபத்தில் ஒரு மாற்றம் வருகிறது. என்னுடைய ஜெபம் அர்த்தமுள்ள ஜெபமாய் மாறுகிறது. கர்த்தர் சகலத்தையும் அறிந்திருக்கிறவர் என்று தெரிய வைக்கிறது. அடிக்கடி சகலத்தையும் அவர் அறிந்திருக்கிறார் அப்படிங்கிறதனுடைய வெளிப்பாட்டின் ஜெபம் எங்கே பார்க்க முடியும்னா, நெகேமியா முதலாம் அதிகாரத்துல பார்க்க முடியும். ரெண்டாவது வசனம்.
என் சகோதரரில் ஒருவனாகிய அனானியாவும் வேறு சில மனுஷரும் யூதாவிலிருந்து வந்தார்கள். அவர்களிடத்தில் நான் சிறையிருப்பில் மீந்து தப்பின யூதரின் செய்தியையும் எருசலேமின் செய்தியையும் விசாரித்தேன். அதற்கு அவர்கள், சிறையிருப்பில் மீந்தவர்கள் அந்த தேசத்திலே மகா தீங்கையும் நிந்தையையும் அனுபவிக்கிறார்கள். எருசலேமில் அலங்கம் இடிக்கப்பட்டதும் அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டதுமாய் கிடக்கிறது என்றார்கள். இந்த வார்த்தைகளை கேட்டபோது நான் உட்கார்ந்து அழுது சில நாளாய் துக்கித்து உபவாசித்து மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கி, பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய
போதும். இப்போ ஜெபிக்க ஆரம்பிச்சு நேரா எங்க வாசிக்கணும்னா பதினோராவது வசனத்துக்கு வந்துடணும்.
ஆண்டவரே, உமது அடியானின் ஜெபத்தையும் உமது நாமத்துக்கு பயப்பட வேண்டும் என்று விரும்புகிற உமது அடியாரின் ஜெபத்தையும் உமது செவிகள் கவனித்திருப்பதாக. இன்றைக்கு உமது அடியானுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணி இந்த மனுஷனுக்கு முன்பாக எனக்கு இரக்கம் கிடைக்க பண்ணி அருளும் என்று பிரார்த்தித்தேன்.
இவருடைய பிரார்த்தனையை நமக்கு எழுதுறாரு. அவர் என்ன பிரார்த்தித்தேன் பதினோராவது வசனத்துல அதனுடைய நடுப்பகுதி பாருங்க. இன்றைக்கு உமது அடியானுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுங்க, இந்த மனுஷனுக்கு முன்பாக எனக்கு இரக்கம் கிடைக்க பண்ணுங்க. ஆனா இந்த அதிகாரம் முழுவதையும் வாஸ்தவம்னு சொன்னா முதல் அதிகாரத்துல காரியத்தை கைகூடி வர பண்ணுங்கன்னா என்ன காரியத்தை கைகூடி வர பண்ணுன்னு வசனமே இல்லை. திரும்ப திரும்ப வாசித்து பாருங்க. இது ஒரு விஷயத்தை கேள்விப்படுறாரு. எருசலேமில் இருக்கிற அலங்கம் எப்படி கிடக்கு? இடிபட்டு போய் கிடக்கு. அடுத்த நிமிஷம் ஜெபிக்கிறார், ஐயோ ஆண்டவரே, நாங்கள் பாவம் செய்தோம், அதனால நீங்க தான் எங்களுக்கு இதெல்லாம் அனுமதிச்சிட்டீங்க, ஆகவே இன்றைக்கு இந்த அடியானுடைய ஜெபத்தை கேட்டு காரியத்தை என்ன செய்யுங்க, கைகூடி வர பண்ணுங்க, இந்த மனுஷனுக்கு முன்பாக எனக்கு இரக்கம் கிடைக்க பண்ணுங்கன்னா ஆண்டவருக்கு என்ன புரியும்? யாரை பத்தி இவன் பேசிட்டு இருக்கிறான்? என்ன காரியத்தை கைகூடி வர சொல்றான்? இந்த மனுஷனுக்கு முன்பாக இரக்கங்க யார் யா எந்த மனுஷனை பத்தி பேசுற அப்படின்னு ஆண்டவர் கேட்க மாட்டாரு. ஏன்னா ஆண்டவருக்கு எல்லாமே தெரியும். ஆண்டவருக்கு அது தெரியுங்கிறது யாருக்கு தெரிஞ்சிருக்கு? நெகேமியாவுக்கு தெரிஞ்சிருக்கு. மனசுக்குள்ள நெகேமியா கிட்ட விஷயம் இருக்கு. அவர் அலங்கத்தை கட்ட என்ன செய்ய போறாரு? முடிவெடுத்துட்டாரு உள்ள. அவர் முடிவு எடுத்த விஷயம் யாருக்குமே தெரியாது. நான் நினைக்கிறேன் நெகேமியாவினுடைய பொண்டாட்டிக்கே தெரியாது போல் இருக்கு. எழுதுறாரு, எழுதுறதுக்கு ஒரு நமக்கு இதை ஒன்னாம் அதிகாரம் மட்டும் வாசித்தா நமக்கே தெரியாது. ஆனா அவருடைய தேவனை பற்றினதான அறிவு எப்படிப்பட்டதா இருக்கு பாருங்க. இந்த காரியத்தை கைகூடி வர பண்ணுங்கன்னு சொல்லும் போது நான் எந்த காரியத்தை பத்தி கேட்கிறேன்னு தேவனுக்கு தெரியும். அடுத்து இந்த மனுஷனுக்கு முன்பாக இரக்கம் கிடைக்க பண்ணுங்கன்னு சொல்லும் பொழுது அவர் ராஜாவை குறித்து பேசுகிறார் என்பது தேவனுக்கு தெரியும். அது தேவனுக்கு தெரியும் என்பதும் நெகேமியாவுக்கு தெரிகிறது. ஆனா நம்மளுடைய ஜெபங்கள் எப்படி இருக்கிறது? தேவனுக்கு எதுவுமே தெரியாது என்பது போன்று தேவனுக்கே புத்தி சொல்ற கூட்டம் எல்லாம் இருக்கு. அதை எப்ப செய்யணும், எப்படி செய்யணும், யாரு சொல்றா? தேவனுக்கே நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம், ஆண்டவரே எனக்கு இப்படி ஒரு வீடு தேவை, ஃபோர்த் டைமென்ஷன், ஃபிஃப்த் டைமென்ஷன் அப்படின்னு சொல்லி புதுசா பிரேயர் இந்த பால் யாங்கி சோங்கிறவர் ஆரம்பிச்சு வச்சது. எதையாவது ஒண்ணு சொன்னாதான் மக்கள் செய்வாங்க. சும்மா சொன்னீங்கன்னா நீங்க செய்ய மாட்டாங்க. வீடு வேணும்னு கேட்டா ஆண்டவர் தரமாட்டாரு. மஞ்சள் கலர் பெயிண்டோட வேணும்னு கேட்கணும். என்ன சிரிக்கிறீங்க? கேள்விப்பட்டது இல்லையா? சைக்கிள் வேணும்னு கேட்டா என்ன செய்ய மாட்டாரு? தரமாட்டாரு. ஹெர்குலஸ் சைக்கிள் என்ன பிராண்டு, என்ன மாடலு, அதுல வந்து என்ன டயர் இருக்கணும்னு முதற்கொண்டு சொன்னா ஆண்டவர் அதை என்ன பண்ணுவார்? உடனே செய்வார். ஆனா இங்க இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்திலிருந்து வந்த ஒரே பேரான குமாரன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார், உங்களுக்கு இன்னது தேவை என்பதை நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கு முன்னதாகவே அவர் என்ன செய்திருக்கிறார்? அறிந்திருக்கிறார். நமக்கு தான் தெரியாது என்னது தேவைன்னு. ஆனா நாம இயேசு கிறிஸ்துவுக்கே புத்தி சொல்லிட்டு இருக்கிறோம், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நாங்கெல்லாம் இப்படி ஸ்பெசிபிக்கா சொன்னாதான் எங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு இருக்கிறோம். நெகேமியா ஸ்பெசிபிக்கா என்ன சொன்னாரு? எதுவுமே சொல்லல. சோ முதலாவது ஜெபத்துல நாம கிறிஸ்தவர்களா இருக்கிறோமாங்கிறத காண்பிப்போம். யார் உண்மை கிறிஸ்தவர்கள்? அவங்களுடைய ஜெபமே அவர்களை யார் என்பதை என்ன செய்கிறது? காண்பித்து கொடுக்கக்கூடியதா இருக்கு. இயேசு கிறிஸ்து ஃபர்ஸ்ட் உங்களுடைய பொக்கிஷம் எங்கே இருக்கிறது என்று பேசிட்டு வரும் பொழுது உங்களுடைய ஜெபத்திலேயே அது தெரிந்துவிடும் உங்கள் பொக்கிஷம் எது என்று நமக்கு விளக்குகிறார்.